பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பேசணும்னா அவங்க பழங்காலத்துலேருந்து பால்காரவங்க வீடு, கடைக்காரவங்க வீடு இப்படியே போயிடும். ஸோ அந்த வீட்டை மாற்றணும் நம்ம. இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்க போலீஸ் ஆஃபீஸர் வீடு, இது ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வீடு, அந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க என்ன படித்தாலும் சரி, ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் அவங்கள வந்து ஏன் பொறுப்பில் விட்டுருங்க. சில பசங்க வந்து நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு அம்மா அப்பா உட்கார வச்சு சாப்பாடு போகணும்னு நினைக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் பேச்சு தான் கேள்விப்பட்டிருப்போம் தவிர நம்ம வீட்டில் ஒரு கலெக்டர் இருந்தால் எப்படி இருப்பாங்க? என்னதான் டிகிரி படித்தாலும் சரி, 10th 12th படித்தாலும் வீட்டுக்கு போனால் அவங்க பார்க்க போகிற வேலை சமையல் செய்கிறது, பிள்ளைங்களை பார்க்குறது. வணக்கம்மா.
சாரோட பேர் வந்து ER தங்கமுத்து. அவர் வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அதே போல் IAS academy வச்சுருக்காரு. அவர் பேசுவார், நான் குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லுவார். கேட்டுக்கோங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணால் சொல்லுங்கள், பண்ணுவோம்.
வணக்கம்மா. வணக்கம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ரேஷன் இப்படியே வேலை பார்த்துட்டே போகிறீங்க. என்ன வேலையாக இருந்தாலும் நம்ம அப்படியே தொழில் பண்ணுறோம், அடுத்து வரவங்களை இதுக்குள்ளேயே கொண்டு வர்றோம். ஸோ இதிலிருந்து கொஞ்சம் மாற்றி கொண்டு வரலாம். இப்போது வில்லேஜுக்கு போனோம்னு வைங்களேன், எல்லார் வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பேசணும்னா அவங்க பழங்காலத்துலேருந்து பால்காரவங்க வீடு, கடைக்காரவங்க வீடு இப்படியே போயிடும். ஸோ அந்த வீட்டை மாற்றணும் நம்ம. இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்க போலீஸ் ஆஃபீஸர் வீடு, இது ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வீடு, அந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு அடுத்து இருக்க குழந்தைகளை நீங்கள் தான் கொண்டு வரணும். இப்போ குழந்தைங்க 2 பேர்ட்ட தான் இருப்பாங்க. ஒரு 15 வயசு வரை பார்த்தீங்கன்னா ஒன்று உங்கள்கிட்ட இருப்பாங்க, இல்லை ஸ்கூலில் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல நீங்கள் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும். அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் சொல்லுவீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் இருக்குது. இப்போ நம்ம 10வது 12வது காலேஜ் படித்தாலும் இருக்குது, 10வது படித்தாலும் இருக்குது. விஏஓ போயிருக்கீங்களா? விஏஓட்ட போய் சைன் வாங்க போயிருக்கீங்களா? இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட்லாம். ஸோ அந்த மாதிரி பொறுப்பு எல்லாமே 10வது படித்தவங்க தான். இப்போ உங்கள் வீட்டில் பசங்க 10வது படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க விஏஓ ஆகலாம். அது மாதிரி 12 படிச்சிருந்தாங்கன்னா ரயில்வேல எக்ஸாம் இருக்குது, ரயில்வேல போஸ்டிங் வாங்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன். உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ், உங்களோட பசங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன். ஏன்னா டேரெக்டாக வந்து பார்க்க சொல்லுங்கள். சைதாப்பேட்டில் தான் அகாடமி இருக்குது. சார்ட்ட நம்பர் கொடுக்குறேன், வந்து பார்க்க சொல்லுங்கள். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு 12 காலேஜ் வரை படிக்க வைப்பீங்க, ஒரு 10 வருஷம் 12 வருஷம் படிக்க வைப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்கள உடனே வேலைக்கு போங்கன்னு அனுப்பாதீங்க. இந்த மாதிரி ஒரு பொறுப்புக்கு படிக்க அனுப்புனீங்கன்னா 15 வருஷம் படிக்கிறாங்கல்ல, அந்த 15 வருஷத்தில் அவங்களுக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. 12 படிச்சிருக்காங்கன்ற பேர், ஆனால் ஏதோ கடையில் போய் வேலை பார்ப்பாங்க. அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கோம். நமக்கு தேவை எல்லாரும் படிக்க வைக்கிறாங்க, நம்மளும் படிக்க வைக்கிறோம். சில பேர் டிகிரி வாங்கியிருப்பாங்க, ஆனால் அந்த டிகிரிக்கு யூஸ் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க என்ன படித்தாலும் சரி, ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் அவங்கள வந்து ஏன் பொறுப்பில் விட்டுருங்க, சரிங்களா? சேர்த்து விடும்போது நீங்கள் வாங்க, இந்த மாதிரி நம்ம மீட் பண்ணி பேசினவங்கள அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு வருஷம் அவங்கள விட்டுருங்க, சரிங்களா? நார்மலாக நீங்கள் காலேஜுக்கு அனுப்புனா என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி அவங்க போயிட்டு வரட்டும்னு விட்டுருங்க. ஒரு வருஷத்தில் அவங்கள நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக்கி காட்டுறேன்.
ஆனால் ஒரு வருஷம் வரணும் கண்டிப்பாக. நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே வீட்டில் கஷ்டமாக இருக்குன்னு வேலைக்கு அனுப்பக்கூடாது. ஏன்னா இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டீங்க, ஒரு வருஷம் வீட்டில் இருக்க பிள்ளைங்கள கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக்கி பார்க்கலாம்ல. அது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். ஏன்னா சில பசங்க வந்து சேர்றாங்க, வந்து சேரும்போதே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை மாதிரி நிறையா பேர் வீட்டில் இருந்து சேர்ந்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, 3 மாதம் கழிச்சு மறுபடியும் வேலைக்கு போக சொல்கிறாங்க, என்னால் படிக்க முடியல அப்படின்றாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்லேயே போய் பேச முடியல. இப்போ இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது தான் சொன்னால் அவங்களுக்கு புரியும். சில பசங்க வந்து நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு அம்மா அப்பா உட்கார வச்சு சாப்பாடு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு 15 வருஷம் 20 வருஷம் நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். ஏதோ போய் காலேஜில் படி, அவங்க படிக்கிறாங்களா படிக்கலையா, படித்து என்ன ஆக போகிறாங்கன்னே தெரியாமல் சேர்த்து விட்றோம். ஆனால் இப்போ இது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு வருஷம் அவங்கள உட்கார வச்சிங்கன்னா விஏஓ ஆக்கிடுவேன். ஒரு 2 வருஷம் உட்கார வச்சிங்கன்னா அவங்கள கலெக்டர் ஆக்கிடுவேன். சரிங்களா? நம்ம இதெல்லாம் பேச்சு தான் கேள்விப்பட்டிருப்போம் தவிர நம்ம வீட்டில் ஒரு கலெக்டர் இருந்தால் எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. உண்மையிலே நல்லா இருக்கும். ஆனால் நம்ம பசங்க தான் வரணும். ஏன்னா ஓரளவுக்கு நல்லா படித்தவங்க அவங்களுக்கு வேறு வேலை இல்லைனா கூட பிஸ்னஸ் வச்சு பொழைச்சிப்பாங்க. இப்போ நம்மள மாதிரி பசங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் 20 வருஷம் சப்போர்ட் பண்ணதை விட்டுருங்க. 21 வயசுக்கு மேலே ஒரு 2 வருஷம் வாய்ப்பு கொடுங்க. அது நீங்கள் அவங்கள நம்பி கொடுக்க வேணாம், என்னைய நம்பி கொடுங்க. சரிங்களா? நீங்கள் அதுக்கு ஃபீஸ் எதுவுமே கட்ட வேணாம். நான் இப்போ பேசுகிறேன் எல்லார்ட்டையுமே சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக வந்து என்கிட்ட சேர்த்து விடுங்க. நான் உங்களை ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போக வச்சு உங்கள்கிட்ட அனுப்பி விட்டுறேன். இல்லை நான் பேச்சுக்கோ இங்கே வீடியோ எடுக்காங்களா சொல்லலை, ரியலாக போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? சைதாப்பேட்டில் சார்ட்ட நம்பர் கொடுக்குறேன். இன்சார்ஜ் சார் இருக்காங்க, நம்ம சார் இருக்காங்க, ரஞ்சித் சார் இருக்காங்க, கொடுத்துறேன் நம்பரு. நீங்கள் டேரெக்டாக ஒரு நாள் வந்து பாருங்கள், என்னை பார்த்து சேர்த்து விட்டு போயிருங்க. அவங்கள கண்டிப்பாக 2025 26க்குள்ளே ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு அனுப்பி விட்டுறேன். நம்பி அனுப்புங்க. பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி. சில பேர் முதல்ல இருந்தே வில்லேஜில் பொண்ணுங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்ப்போம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களோட பொண்ணுங்களுக்கு தான் வேகமாக வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா அவங்களுக்குன்னு தனியாக ரிசர்வேஷன் இருக்குது. சரிங்களா? கம்யூனிட்டி ரிசர்வேஷன் இருக்குது, இப்போ பொண்ணுங்களுக்குன்னு தனியாக ரிசர்வேஷன் இருக்குது. அது மாதிரி தமிழ் மீடியம் படித்தவங்களுக்குன்னு தனியாக ரிசர்வேஷன் இருக்குது. நம்மளாம் இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைப்பாங்க. நம்மளாம் மேக்ஸிமம் தமிழ் மீடியம் தான் படிச்சிருப்பாங்க நம்ம வீட்டில். ஸோ அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது. இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு அரசு அதிகாரி இருப்பாங்க. இன்னும் 2 வருஷத்தில், அதிகபட்சம் ரொம்ப நாளாக இல்லை, 2 வருஷம். 20 வருஷம் வளர்த்துட்டீங்க, 2 வருஷம் பார்க்க மாட்டீங்களா? வளர்த்து கடைசி வரை ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்புறதுக்கு அனுப்பிவிடுங்க. நம்பி பண்ணுங்க. 2 வருஷத்தில் என்னதுமா
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அது?
அது அவங்க இருக்கிறத பொறுத்துமா. 3 மணி நேரம் கிளாஸ் எடுப்பேன். சரிங்களா? கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து ஃப்ரீயாக படிக்கலாம், பசங்க கூட விளையாட போக மாட்டாங்க.
போயினுக்குறா.
காலேஜ் போயிட்டு ஈவினிங் வர சொல்லுங்கள், சாயந்தரம் வர சொல்லுங்கள், என்னை வந்து பார்க்க சொல்லுங்கள். காலேஜ் முடிக்கிற வரைக்கும் சாயந்தரம் ஈவினிங் வந்து நைட் வரட்டும். காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் ஃபுல் டைம் படிக்கட்டும். ஏன்னா இப்போ 3 மணி நேரம் படிக்கிறாங்க, நீங்கள் வேலைக்கு வந்துடுவீங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் படிக்கிறாங்களா இல்லை பசங்க கூட சேர்ந்து வெளியே ரவுண்ட்ஸ் போயிடுவாங்க, வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டாங்க. அது வேஸ்ட் நமக்கு. ஒரு வருஷம் டைம் கொடுத்தோம்னா அவங்கள ஃபுல்லாக படிக்கிறதுன்னு விட்டுருங்க. நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லிட்டு ஒரு வருஷம் உங்களை எப்படியா படிக்க வைங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா காலையில் 5 மணிக்கு வந்தாங்க இல்லை 6 மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு அனுப்புவேன். நீங்கள் என்னை நம்பி விட்டுறலாம், எங்கேயும் வெளியே அலோவ் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணால் தான் அவங்க வேலைக்கு போவாங்க. நம்ம படின்னு சொல்லி அனுப்பிட்டு 2 நாள் கழிச்சு பார்க்காம விட்டுருவோம். அப்புறம் அவங்க எங்கே போவாங்கன்னே தெரியாது. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டிலே ஒரு ஆள் வந்துருவாங்கம்மா.
இது உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக கூட பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை வந்து பொண்ணுகிட்ட இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, கரெக்டாக ஒரு 18-20 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்றதை நீயே பார்த்துக்கோன்னு விட்டுறீங்க. மேக்ஸிமம் யாரும் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, உங்கள் வீடாச்சு, நீங்கள் கல்யாணம் பண்ணி போன வீடாச்சுன்னு விட்டுறீங்க. அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்க்கறது கிடையாது. என்னதான் டிகிரி படித்தாலும் சரி, 10th 12th படித்தாலும் வீட்டுக்கு போனால் அவங்க பார்க்க போகிற வேலை சமையல் செய்கிறது, பிள்ளைங்களை பார்க்குறது. இதை தாண்டி அவங்களுக்கு ஒரு மரியாதை வேணும்ல சொசைட்டியில். ஒரு ட்ரை பண்ணுங்க. அவங்களும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிட்டாங்கன்னா அவங்க போகிற இடத்துல மரியாதையாக இருப்பாங்க. நாளைக்கு ஒருத்தவங்களை நம்பி இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுல்ல. ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அதாவது எதிர்பாராமல் என்ன வேணால் நடக்கலாம். இப்போ என்னோட சுச்சுவேஷனே வச்சுக்கோங்களேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அப்பாவை பார்த்ததே இல்லை பிறந்ததுலேருந்து. எங்கள் அம்மா தனியாக வளர்த்தாங்க. அவங்க இந்த மாதிரி வேலைக்கு போகல, எதுவும் படிக்கலை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. இப்போ நீங்கள் இதுக்கு அடுத்து வர்ற தங்கச்சிகளை நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கஷ்டப்பட மாட்டாங்கல்ல. நம்ம இருக்கிற காலம் வரை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு வேணும்ல. ஸோ அதுக்கு முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுங்கள். எல்லாரும் பண்ணுவீங்களான்னு தெரியல, சுச்சுவேஷனை யோசிங்க, வீட்லேயும் கலந்து பேசுங்க, முடிஞ்சால் அனுப்பி விடுங்க, நீங்கள் நேரில் கூப்பிட்டு வாங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணுறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் யோசிக்கவே வேணாம். இன்றைக்கி சொல்லிட்டு போயிட்டாங்க, நாளைக்கு போய் பார்த்தா யாராவது பேசுவாங்க. நான் இங்கே எப்படி இருக்கணும் அப்படியே தான் இருப்பேன். நீங்கள் நேரில் வந்து பார்க்கலான்னே. வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா கூட கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லுங்கள்.
வேறு யார் இருந்தாலும் யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணி.
உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்கல்ல, சொந்தக்காரங்க வீட்டில் யாரும் படிச்சிருக்காங்க, படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் இருப்பாங்க. சில பசங்களாம் ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருப்பாங்க, ஸ்கூல் வரைக்கும் அவங்க தான் ஃபஸ்ட் மார்க்காக இருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணனே தெரியாமல் அப்படியே விட்டுறீங்க அவங்கள. அவங்கள கொஞ்சம் கைட் பண்ணுங்கள்.